பிரித்தானியா சென்ற பெண் உ*டல் நசு*ங்கி பரிதாபமாக ப*லி. சட்டவிரோதமாக பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் பொருட்டு பிரிட்டிஷ் கால்வாயை சிறிய படகு மூலம் கடக்க முயன்ற பெண் ஒருவர் உ*டல் நசு*ங்கி உயிரிழந்தார். குறித்த சம்பவத்தில் அவசர உதவிக்குழுக்களால் 34 பேர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக பிரெஞ்சு கடலோர காவல் படை தெரிவித்துள்ளது. இதனிடையே பிரெஞ்சு கடலோர காவல்படை வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் படகு ஒன்று சிக்கலில் இருப்பதைக் கண்டு அதிகாலை 5:30 மணி அளவில் மீட்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். படகில் இருந்தவர்கள் உதவிக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் கடலோர காவல் படையினர் படகினை நெருங்கிய போது மயங்கிய நிலையில் பெண் ஒருவரை கண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் மரணமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மட்டுமின்றி குறித்த படகில் இருந்து 34 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீப மாதங்களில் சிறு படகுகள் பிரிட்டிஷ் கால்வாயை கடக்க முயற்சிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக சமீபத்திய வாரங்களில் இறப்பு எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜூலை 21 வரையான தரவுகளின் அடிப்படையில் ஒரு வார காலத்தில் மட்டும் 27 படகுகளில் மொத்தம் 1500 பேர்கள் பிரிட்டிஷ் கால்வாயை கடந்துள்ளதாக பிரித்தானியா தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஒவ்வொரு படகிலும் சராசரியாக 55 முதல் 56 பேர் பயணித்துள்ளனர். இதே காலகட்டத்தில் 33 படகுகளில் 1007 பேர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை மட்டும் 6 படகுகளில் 370 பேர் பிரிட்டிஷ் கால்வாயை கடந்துள்ளனர். இந்த ஆண்டு மட்டும் பிரிட்டிஷ் கால்வாயை கடந்த மக்களின் எண்ணிக்கை 15,000 கடந்துள்ளதாக பிரித்தானிய தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொது தேர்தல் மற்றும் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு சட்டவிரோத குடியேற்றத்தை கையாள்வதில் பிரித்தானியாவின் அணுகுமுறை மாறியுள்ளதாகவே கூறப்படுகிறது.